திமுக ஆட்சியில் மின்சார கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளதாக தருமபுரி மாவட்டம் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர். வெற்றிவேல் பேசியுள்ளார். தருமபுரி மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் மருத்துவர் அசோகன் தருமபுரி நகரப் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவரை ஆதரித்து அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர். வெற்றிவேல் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி கூட்டணி கட்சி தொண்டர்கள் உடனிருந்தனர்.
எதிர்கட்சி தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியுடைய ஆசை பெற்ற வேட்பாளர், இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு தாமமின்றி அடிக்க வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறப்போகிற வேட்பாளர் அருமை அசோகன், மருத்துவர் அசோகனுக்கு நீங்கள் எல்லாம் இந்த இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய எஸ்.ஆர். வெற்றிவேல் 36 மாத கால ஆட்சியில் திமுக மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்திருக்கிறது என்றார். மின்சார கட்டணம், உணவுப் பொருட்கள் அனைத்தும் பல மடங்கு விலை ஏறியுள்ளதாக குறிப்பிட்ட அவர், ஜெயலலிதா ஆட்சியில் வரி இல்லாத நிர்வாகம் மற்றும் விலையேற்றம் இல்லாத ஆட்சி நடந்ததாக குறிப்பிட்டார்.
இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மக்கள் என்ன நன்மைகள் எல்லாம் பெற்றிருக்கிறார்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய தேர்தல். மின்சார கட்டணம் 100 ரூபாயிலிருந்து இன்னைக்கு 400 ரூபாய் இருக்கு. 100 ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு 400 ரூபாய் கட்டுறாங்க. 1000 ரூபாய் கட்டினவங்க 4000 ரூபாய் கட்டுறாங்க. 4000 ரூபாய் கட்டினவங்க 16,000 ரூபாய் கட்டுறாங்க. ஆக இந்த ஆட்சியிலே வந்து ஒரு பூண்டு கூட 500 ரூபாய்க்கு வித்துச்சு. இன்னைக்கு தக்காளி விக்குது. இன்னைக்கு வந்து பருப்பு 140 ரூபாய் விக்குது. 80 ரூபாய் இருந்ததாலும் 140 ரூபாய் விக்குது. அரிசி 70 ரூபாய் இருந்து 50 30 ரூபாய் இருந்ததாலும் இன்னைக்கு 70 ரூபாய் விக்குது. ஆக புரட்சி தலைவி எம்ஜிஆர் உடைய ஆட்சியாகட்டும், அம்மாவுடைய ஆட்சியாகட்டும், எடப்பாடியுடைய ஆட்சியாகட்டும், வரி இல்லாத நிர்வாகம், விலையேற்றம் இல்லாத ஆட்சி, இதை நடத்தியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வைத்து நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம் என்று உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய முகத்திரையை கிழிக்கின்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். மக்களும் பெண்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும்.